என்னப்பா
என்ன உப்புமாவா?
இன்னைக்கு என்ன பாசி பருப்பா?
பாசி பருப்பு சாம்பார்,
என்ன இப்போ மிக்சியில் வச்சு ஊற்றுனது?
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பு,
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பா?
ம்
ஓ, அந்த டேஸ்ட் இருக்கு.
ம் காரம், தக்காளி நறுக்கி போடணும்.
அப்போ தக்காளி வச்சுருக்குது. ஓ, அப்போ இதை ஊற்றி சார் இதை தொட்டு சாப்பிட்றது மெயின் டிஷ்.
மணக்க மணக்க மதுரை இட்லி.
ஓ, ஸோ இன்றைக்கி சமையல் வந்து டிஃபன் இட்லி, பாசிப்பருப்பு சாம்பாரா?
எஸ் எஸ் எஸ்.
மாசம் ஏன் கட்டாமல் டுமி போடுறீங்க? ஆ, சொல்லுவீங்க எப்படி? ஆ, அப்போ ரெடியா?
ம் தாளிச்சிட்டு சாப்பிடலாம்.
ஆ, சாப்பிட்லாமா? சரி வாங்க.
ம்
பாத்திரம் கழுவி வச்சுட்டீங்க பொறுத்துட்டு.
ஆ
பாத்திரம் கழுவி வச்சாச்சா?
பாத்திரம் கழுவியாச்சு.
ஆ, இன்னும் சுமார் எவ்வளோ நேரம் ஆகும்?
டைம் என்ன ஆகுது?
இப்போ தக்காளி வச்சு ஊற்றி வச்சா
எஸ்.
போதுமா?
ம்
What is அதே தான். எப்பா நான் ரெடிப்பா, உட்காந்துட்டப்பா.
ம் நாங்களும் ரெடி.
சரி வாங்க வாங்க.
ம் தட்டை பிடிங்க.
ம், கொண்டாங்க கொண்டாங்க, வைங்க வைங்க.
ம்
இட்லி சாம்பார்லாம் வந்துச்சு. தோசை ஊற்றுவீங்களா அன்றைக்கி?
இல்லைப்பா, இன்னைக்கு ஒன்லி இட்லி.
ஏன்?
ஆமாம், நல்லா மதுரை இட்லி.
சரி சரி. ஏப்பா இன்னொரு இட்லி கொஞ்சம் ஏற்றி வச்சேன். அப்போ நாலு இட்லி கொடுத்துட்டீங்களாம்மா?
ம்
இன்னும் ஒரே ஒரு இட்லிப்பா ப்ளீஸ்.
ஓகே.
ஓகே ஓகேப்பா.
ம்
அந்த சாம்பார் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நல்லா ஊற்றி விட்டீங்கன்னா
ம் ம்
இவ்வளோ தானா?
என்ன ஊற்று ஊற்றுறேன்ப்பா.
நான் மேலே ஊற்றுவீங்கன்னு நினச்சேன். சரி பரவாயில்ல.
ம்
பாசிப்பருப்பு சாம்பார் இட்லி சூடு தாங்கலப்பா.
எஸ்.
ஏன்ப்பா ஃபேன் பண்ண மாட்டேங்க? குளிர்னா போட மாட்டேங்கிங்க?
டக்குன்னு ஆறிடுமே.
Okay okay okay. ம், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் காரம் தேவைப்படுது
ம்
இந்த பாசிப்பருப்பு சாம்பார். ஆனால் நீங்கள் காரம் அளவு தானே வைப்பீங்க?
ம் ம் ஆமாம், அது குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லது.
எஸ். இது குளிர்ச்சியா?
பாசிப்பருப்பு தான் உட உடம்பு குளிர்ச்சி.
அப்படியா?
ம்
சரி ஓகே. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு ஓகே.
ம்.